Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். Saint Luke chapter twenty one verse nineteen. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். அல்லேலூயா. பொறுமை ரொம்ப பெரிய சப்ஜெக்ட்டுங்க அது. உலகத்திலேயே யாருக்கும் பிடிக்காத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த பொறுமை மட்டும்தான். யாராவது பேசிக்கிட்டு இருக்கும்போது அமைதியாக இரு, பொறுமையாக இருன்ட்டு ஒருத்தர் சொல்லிருக்காங்கன்னா யாரை குறித்து சொல்கிறாங்களோ அவங்க ரொம்ப எழும்புவாங்க பயங்கரமாக. நான் யார் தெரியுமா, என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்னு பிடிச்சி பிடிச்சி இழுத்து வச்சாலும் அவங்க ஓடி போவாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுக்குமே லாக்கு இல்லாமல் இருப்பாங்க. நிறைய நேரத்தில் நம்ம கூட அப்படி தான். இல்லை, பொறுமையே இல்லை, எந்த விஷயத்துலையும் பொறுமை இருக்காது. ரொம்ப கவனமாக இருக்கணும். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, பொறுமை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். பெருமையுள்ளவனை காட்டிலும் பொறுமையுள்ளவன் பாக்கியவன் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இந்த நல்ல உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். ஒரு சகோதரர் எனக்கு தெரியும். அவர் ஒரு பார்ட் டைம் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஒரு நாள் அவரை மீட் பண்ணதுக்காக நான் போயிருந்த அந்த சபையில் இருக்கிற பாஸ்டர் அவரை எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருந்தார். அந்த பாஸ்டர் அந்த சகோதரரை குறித்து ரொம்ப நல்ல ஒரு விஷயங்களை, சாட்சிகளை எனக்கு ஷேர் பண்ணியிருந்தார். அப்புறம் அந்த பிரதர் சொன்னார், நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னாரு. சரி, மீட்டிங்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பேசலாம், கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்ததுக்கப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டு இருக்கிறார். பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை போல் இருக்குது. டக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தையை விட்டுட்டார். சாரி பாஸ்டர், கோபத்தில் நான் வந்துருச்சு அப்படின்ட்டார். எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணேன். இவர் சுவிசேஷகர், அந்த சபைக்கு முக்கியமான ஒரு நபர். ஆனால் கோபத்தில் கெட்ட வார்த்தை விட்டோடனே ஆத்துமா என்ன ஆயிடுச்சு பாருங்களேன், ஆத்துமா வீணாக போயிடுச்சு. ஏன் இப்படி நடந்தது? நான் சொன்னேன், நீங்கள் அப்படியேப்பட்ட நபர்களுக்கு மத்தியில் நீங்கள் இருக்கிறீங்க, அதனால் உங்கள் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட அசிங்கங்கள் நடக்கு, ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அவரால் ஒரு அந்த நிம்மதியை பார்க்கவே முடியல. இன்னொரு ஒரு ஒரு ஊழியக்காரர் எனக்கு தெரியும். ஒரு நாள் வேறு ஒரு பிரச்சனை நிமித்தமாக அவர் என்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறார். நான் அவரை நேரில் பார்த்தது கிடையாது. போயிருந்த அந்த குடும்பத்திற்கு முக்கியமான ஒரு நபர். அவர் அந்த பேசிகிட்டு இருக்கிறார். ஃபோனில் பேசும்போது பச்சை பச்சையாக சில கெட்ட வார்த்தைகளை பேசிவிட்டார்.
டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு நான் சொன்னேன், அவன் ஊழியக்காரனே கிடையாது, வேறு ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்ல, அவன் ஆத்மாவுக்கு எடுத்துக்கிட்டாங்க, அங்கே போகாதீங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். நிறைய நேரங்களில் சபையில் நடந்த எத்தனையோ பிரச்சனைகள் இல்லை, நான் பொறுமை இழந்த நேரங்கள் உண்டு. ஏசப்பா கிருபையில் நான் ரட்சிக்கப்படுறதுக்கு முன்பதாகவும் சரி இப்பவும் சரி, கெட்ட வார்த்தை பேசக்கூடாதபடிக்கு கர்த்தர் என் வாயை கட்டி போட்டு வச்சுக்கார். நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுறேன். என் அன்பு சகோதரன் சகோதரியே, வேண்டாங்க, கெட்ட வார்த்தை பேசாதீங்க. இன்றைக்கி எத்தனையோ விசுவாச பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. அதுவும் சிலர்லாம் வந்து பேசும்போது சொல்லுவாங்க, நான் அப்படி சொல்லவே இல்லை, அவங்க சொன்னதை உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்வாங்க. கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தை, ஆத்மாவை கெடுத்துக்காதீங்க, ஆத்மாவை கெடுத்துக்காதீங்க. உங்கள் ஆத்மா வீணாக போயிடும், எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வீணாக போயிடும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், யார் என்ன வார்த்தை பேசினாலும் கெட்ட வார்த்தை பேசிக்கிற இடத்துல இருக்காதீங்க, கெட்டதை பேசிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருக்காதீங்க. ஒரு சகோதரி தெரியும், நல்லா இருந்தாங்க, திடீர்னு அவங்க மைண்டில் டிஸ்டர்ப் ஆகிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டேன். இப்போ ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்கள் வேலை செய்கிற இடத்துல தப்பான சில வார்த்தைகளை பேசினாங்க, அதில் கேட்டதுலேருந்து என் மைண்டில் தப்பான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆத்மாவுக்கு எடுத்துக்காதீங்க. சிலரை நேசிக்கிறேன்னு சொல்லி ஸ்கூல் காலேஜிலலாம் பிளான் பண்ணுவாங்க. ஆத்மாவை கெடுத்துக்காதீங்க, அது தப்பு. அப்பா அம்மாவுக்கு தெரியும் எந்த காலத்தில் எந்த டைமில் உங்களுக்கு பண்ணி வைக்கணும்னு தெரியும். ரொம்ப கவனமாக இருக்கணும். இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக நீர் ஆசீர்வதிப்புக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுன்னு சொல்லிருக்கீங்களே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். இயேசு மூல பிதாவே, ஆமென், ஆமென்.